Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ஐயப்பன் உங்கள் வீட்டில் வருகிறார் என்றால் கட்டாயம் தெரியும் அறிகுறிகள் என்னென்ன? ஐயப்பன் உங்கள் வீட்டில் இருந்தால் உங்கள் வீட்டிற்கு இந்த மூன்று உயிரினங்கள் வரும். அது எந்தெந்த உயிரினங்கள் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை மாதம் அப்படின்னோடனே முதல்ல ஞாபகத்துக்கு வருவது ஐயப்பன் தான்.
ஐயப்பனுக்கு மாலை அணிவித்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து அந்த சபரிமலைக்கு சென்று ஐயப்பனை தரிசித்து வருவார்கள். இது ரொம்பவே கடுமையான விரதம். இந்த விரதத்தை மேற்கொள்ளும் போது அந்த பக்தியில் மனம் மகிழ்ந்து
அந்த ஐயப்பனே சாஸ்தாவே உங்கள் வீடு தேடி வருகிறார், உங்கள் வீட்டில் வாசம் செய்கிறார். நீங்கள் வைக்கக்கூடிய அந்த பிரசாதங்களை, நெய்வேத்தியங்களை ஏற்றுக்கொள்கிறார். முதல்ல ஐயப்பன் உங்கள் பூஜையை மனமகிழ்ந்து ஏற்றுக்கொண்டார், ஐயப்பன் உங்கள் இல்லம் தேடி வந்து விட்டார் அப்படிங்கிறத எப்படியெல்லாம் உங்களுக்குள் ஒரு உள்ளுணர்வு இருக்கும் பார்த்தீங்களா, அது எப்படியெல்லாம் உங்களுக்கு காமிச்சு கொடுக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். முதல்ல ஐயப்பன் உங்கள் வீட்டில் இருக்காங்க அப்படின்னாலே ஒரு அமைதியான நிலை இருக்கும். வீட்டில் உள்ளவர்களோட எல்லோருடைய மனநிலையும் அமைதியாக இருக்கும். ஒரு நேர்மறையான ஆற்றல்கள் உங்கள் வீடு நிறைவாக இருப்பது, ஐயப்பனின் பாடல்களை அனைவரும் மனம் மகிழ்ந்து அதை பாடிக்கொண்டே இருப்பது, இது அனைத்துமே ஐயப்பன் உங்கள் வீட்டில் நிறைவாக இருக்கிறார் என்பதை உணர்த்துகின்றது. அது மட்டும் இல்லை, ஐயப்பன் உங்கள் வீட்டில் இருந்தாலே சந்தன வாசம், கற்பூர வாசம், அந்த வாசத்தையே நீங்கள் தனியாக தெரிஞ்சுக்கலாம். அந்த வாசம் எப்போதுமே அந் காலையிலேருந்து இரவு வரைக்குமே அந்த வாசம் உங்கள் வீட்டில் நிறைவாக இருக்கும். நெய்யின் வாசம் நிறைவாக இருந்ததாலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நம்ம வீட்டில் ஐயப்பன் குடிகொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத. மேலும் இப்போ ஐயப்பன் உங்கள் வீட்டில் இருக்காங்க அப்படின்னாலே கண்டிப்பாக இந்த அறிகுறிகள்லாம் உங்களுக்கு தெரியும். இப்போ ஐயப்பன் வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக இந்த மூன்று உயிரினங்கள் உங்கள் இல்லம் தேடி வரும். அது எந்தெந்த உயிரினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் உயிரினம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை நிற புறா. புறாவின் சத்தம் கேட்பது மற்றும் புறா வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி இருப்பது, இது அனைத்தும் உங்களுக்கு தோன்றி கொண்டே இருக்கின்றது அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம் உங்கள் வீட்டில் ஐயப்பனின் அனுகிரகம் இருக்கின்றது அப்படிங்கிறது. புறா வீட்டுக்குள்ளே வந்தாலே ஒரு நேர்மறையான ஆற்றல் வரும். மன அமைதியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு உயிரினம் தான் இந்த புறா. இரண்டாவது உயிரினம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனவில் வரக்கூடிய புலி உரும்பது போல் சத்தம் கேட்பது, புலியை கனவில் பார்ப்பது, நீங்கள் நடக்கும்போது உங்கள் பின்னாடியே புலி வருவது போல் தோன்றுவது, அந்த சபரிமலை கனவில் வருவது, அந்த பதினெட்டு படியும் உங்கள் கனவில் வருவது, பம்பை நதி கனவில் வருவது, இது அனைத்தும் ஐயப்பன் உங்கள் இல்லத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறதையும் நீங்கள் முறையாக விரதம் மேற்கொண்டுள்ளீர்கள், உங்கள் விரதத்தால் அந்த ஐயப்பன் மனம் மகிழ்ந்திருக்கிறார் அப்படிங்கிறதையும் உணர்த்துகின்றது.
மூன்றாவது உயிரினம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டின் மேல் பகுதியில் உங்கள் வீட்டை சுற்றி கருட பகவான் வட்டமடித்து கொண்டே இருப்பார். எந்த இடத்தில் ஐயப்பன் இருக்கிறாரோ அந்த இடத்தில் கண்டிப்பாக கருட பகவான் வட்டமடித்து கொண்டிருப்பார். நீங்கள் பூஜை செய்யும் போது கருட பகவானை பார்ப்பது இல்லை, நீங்கள் பூஜை செய்யும் நேரத்தில் மேலே உங்கள் வீட்டின் மேல் பகுதியில் கருட பகவான் வட்டமடித்து கொண்டிருக்கிறார் அப்படின்னா நீங்கள் நூறு சதவீதம் தெரிஞ்சுக்கலாம், உங்கள் பூஜையை அந்த ஐயப்பனே நேரில் வந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதையும், உங்களுடைய பக்தியை முழுமையாக அந்த ஐயப்பன் ஏற்றுக்கொள்கிறார் அப்படிங்கிறதையும் நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு ஐயப்பனை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா அப்படிங்கிற கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Saran Krishna யூடியூப் சேனல். நன்றி, வணக்கம்.